புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அதில் ஒரு முள் இம்மி அளவுகள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிகட்டு முடிவு கட்டப்படும். சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து. தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் ஆ நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்த்து. இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத மாட்டேன். யாரையும் என்னை மிரட்டியும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது. எப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, ஈராறு ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.
திமுக திட்டமிட்டு டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் ஆகியோருக்கு தேவையற்ற முக்கியத்துவம் கொடுத்து அதிமுக உள்ளே பாகுபாடு உள்ளது என்கிற போலியான கதை நாடகம் உருவாகுகிறது. பேச்சாளர்கள் அனைவரும் திரும்ப திரும்ப வலியுறுத்த வேண்டிய வரி டிடிவி யாருமில்லை. அதிமுகவை பலவீனப்படுத்த திமுக தேவையற்ற பாகுபாட்டு கதைகளை ஊட்டி வருகிறது. நேற்று இபிஎஸ் ஐயா வெளியிட்ட தெளிவான அறிக்கையை அடிப்படையாக கொண்டு பேச வேண்டும். நிர்மலா செய்தி விளக்கம் ஏற்கனவே இதை விரிவாக எடுத்துரைத்துள்ளது. முக்கிய தாக்கும் வரி இது திமுக திட்டமிட்ட முயற்சி.
அதிமுகவை பலவீனப்படுத்த போலியான பாகுபாட்டு புகைப்படத்தை உருவாக்கவும் தங்களுக்கு எதிரான ஆட்சி அழியும் உணர்வை மறைக்கவும் உண்மை அதிமுக ஒன்றுபட்டுள்ளது. கட்சியினர் உறுதியாக உள்ளனர். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி குறித்த பேச்சு அனைத்தும் அடிப்படையற்றது. ஓபிஎஸ் தான் ஒரு காலத்தில் சசிகலா சிறைக்கு போக வேண்டும், இவர் தமிழ்நாட்டின் பேராசுரி என்று கூறியவர். அம்மா இருவரையும் சசிகலா டிடிவி கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். அவர் இறக்கும் வரை டிடிவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதரிக்கும் புள்ளிகள் செங்கோட்டையன். ஒற்றுமை பற்றி அவர் சொன்னால் பேச்சாளர்கள் நினைவூட்ட வேண்டியது, அனைவரும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்தார்களா, யாராவது நேரடியாக பேசியிருக்கிறார்களா என்பதே. மேலும் டிடிவி பதினாறு எம்எல்ஏக்களை பிரித்து கொண்டு சிஎம் மாற்றம் கோரிக்கை வைத்தார். அவர்கள் அனைவரும் இன்று அரசியல் ரீதியாக முடிவடைந்தவர்களே. சசிகலா தண்டிக்கப்பட்டவர், ஆட்சி பொறுப்பு ஏற்க முடியாதவர். ஓபிஎஸ் கட்சியினரின் அலுவலகத்தை தாக்கி கட்சியை பலவீனப்படுத்தினார். இந்த நால்வரும் குடும்ப குல அரசியல் மட்டுமே செய்து வருகின்றனர். மன்னார்குடி மாஃபியா கோஷ்டியை பயன்படுத்தவும் வலியுறுத்தல். அதிமுக பாஜக கூட்டணி குடும்ப அரசியலை எதிர்கொள்கிறது. டிடிவி, சசிகலா, தினகரன் சகோதரர்கள் குடும்ப வலுவை மட்டுமே நாடுபவர்கள். இபிஎஸ் ஐயாவின் வலிமையை முன்னிறுத்துதல் அடித்தளம். நேற்றைய இபிஎஸ் ஐயாவின் சக்தி வாய்ந்த பேச்சு.